முதல்ல தேவன் எதிர்பார்க்கிற என்னன்னா அவர் மேல் அன்பு. ஹல்லேலூயா. அவர் மேல அன்பு, அதிகமாய் அவர் மேல அன்பு வைக்கணும்னு விரும்புகிறாருங்க. இந்த புதிய ஏற்பாட்டின் எதுக்காகன்னு சொல்லி நான் பின்னாடி நான் சொல்றேன். அப்போ கர்த்தர் இந்த காலவேளையில ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்னன்னா, நீங்க ஆதியில என் மேல் கொண்ட அன்பை விட்டீங்க. இன்றைக்கு யோசித்து பார்ப்போம், நம்ம ஆதியில நம்ம எவ்வளவு தேவன் மேல் அன்பு வைத்திருந்தோம். பவுல் சொல்லும்போது சொல்றாரு, நீங்கள் முந்தைய நாட்கள்ல நீங்கள் என் மேல அவ்வளவு அன்பு வச்சிருந்தீங்க. கலாத்தியர்ல சொல்லும்போது நினைக்கிறேன், அவர் சொல்லும்போது சொல்றாரு, உங்கள் கண்களை பிடுங்கி கொடுக்க வேண்டுமானாலும் நீங்கள் என்ன செய்திருப்பீர்கள்? உங்கள் கண்களையும் பிடுங்கி கொடுத்திருப்பீர்கள். நீங்க வாசிங்களா கலாத்தியர் நிருபத்தில் நினைக்கிறேன்னா. பிரைஸ் லார்ட், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். வாசிங்க நாலாம் அதிகாரத்திலே பதிமூணு பதினாலு பதினஞ்சு வசனங்களை வாசிங்க. ஆ சரீர பலவீனத்தோடு பிரசங்கித்தேன், அப்படி இருந்தும். ஏன் அப்படி இருந்துன்னு சொல்றாருன்னா, ஏன் நான் பலவீனமா இருந்தா கூட நீங்க என்ன செய்யல, நீங்க சட்டை பண்ணல. அதுக்கு மேல உங்க மேல உங்களுக்கு என் மேல என்ன இருந்துச்சுன்னா, அசட்டை பண்ணாமலும் அரோசியாமலும் போலவும் கிறிஸ்து இயேசுவை போலவும் என்னை ஏற்றுக்கொண்டீர்கள். அப்பொழுது நீங்கள் கொண்டிருந்த ஆனந்த பாக்கியம் எங்கே? உங்கள் கண்களை பிடுங்கி எனக்கு கொடுக்க கூடுமானால் அப்படியும் செய்திருப்பீர்கள் என்று உங்களுக்கு சாட்சியா இருக்கிறேன். பாத்தீங்களா, பவுலுக்கே சொல்றாரு அவர். பவுலே அவர் சொல்ற, நீங்க என்ன செய்தீங்க கடந்த நாட்கள்ல நான் சுவிசேஷத்தை பிரசங்கித்த உடனே நீங்க ஏற்றுக்கொண்டீங்க, ஏற்றுக்கொண்டு என் மேல அன்பாயிட்டீங்க. அன்பா இருந்தனால என்ன நடந்துச்சுன்னா, அந்த நேரத்துல உங்கள் கண்களை பிடுங்கி கொடுந்தா கொடுக்க கூட எனக்கு நீங்க எப்படி இருந்தீங்க, எனக்காக கொடுக்கறதுக்கு ஆயத்தமா இருந்தீங்க. அப்ப எவ்வளவு அன்பு பாருங்க. நிறைய பேர் அப்படிதான் ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட புதிதில் நாம் தேவனுக்காக என்ன வேண்டுமானாலும் செய்ய ஒரு ஆயத்தமான சூழ்நிலையில நாம் இருக்கிறோம். ஆனால் நாள் செல்ல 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 அந்த ஆதி அன்பு அது என்ன ஆகிறது, மறைந்து போகிறது. இப்ப இந்த காலவேளையில உங்களை பார்த்து அதான் கேட்கிறாரு ஆண்டவர், நீங்க ஆதியில கொண்டிருந்த அன்பை விட்டீர்கள், அந்த அன்பு எங்க? ஹல்லேலூயா. நீங்க யோசித்து பாருங்க, உங்களை யோசிச்சு பாருங்க. கொஞ்சம் ஒரு ஒரு நிமிஷம் கண்களை மூடி நீங்க பாருங்களேன். நீங்க ஆதியில இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள். ஏன்னா இயேசு முழுவதுமா ஏற்றுக்கொள்ளாதவங்களும் ஒரு சிலர் இருக்கிறாங்க இங்க. இயேசுவை ஏற்றுக்கொண்டவங்க நீங்க ஆதியில எப்படி அன்பு வச்சிருந்தீங்க யோசித்து பாருங்க. கண்களை மூடி.
இப்போ அந்த அன்பு இருக்குதா? இப்போ அந்த அன்பு இருக்குதா? ஏதோ சர்ச்சுக்கு வருகிறோம், வார்த்தை கேட்கிறோம், சர்ச்சில் ஜெபம் பண்ணுகிறோம், வீட்டுக்கு போய் கூட நாம் தனியாக கூட ஜெபம் பண்ணுகிறோம். ஆனால் தேவன் மேல அன்போடு பழகுகிறோமா? அன்போடு பழகுகிறோமா? யோசித்து பாருங்க, யோசித்து பாருங்க. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அவருக்கா வாஞ்சையோடு இருக்கிறோமா? ஸ்தோத்திரம். அந்த அன்பு இருக்குதா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சரி, இப்ப பாருங்க, கண்களை திறந்து நாம் பார்ப்போம். அப்போ ஆண்டவர் அவரிடத்துல அன்பு செய்கிறவர்களுக்காக அநேக காரியங்களை செய்கிறார் என்று சொல்லி நாம் வேதத்துல நாம் வாசிக்கிறோம். அதாவது முதலாவது அன்பு, அவர் மேல அன்பு வச்சிருக்கிற வச்சிருக்கிறவர்களுக்காக அவர் போராடுகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. நாம் மோசே குறித்து வேதத்துல பார்க்கிறோம். மோசேயோடு நிறைய வாக்குத்தத்தங்கள் செய்கிறார். நீங்க போகிற இடத்துல நான் உங்க கூட இருப்பேன், நான் உங்களை பாதுகாப்பேன் அப்படின்னு சொல்றாரு. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்று சொல்லுகிறாரு. நான் உன்னோடு கூட இருந்து செய்கிற காரியம் எப்படி இருக்கும்? பயங்கரமா இருக்கும். உன்னோடு கூட இருக்கிற ஜனங்கள் பார்ப்பார்கள். எல்லா ஜனங்களும் அவர் மேல மரியாதை வச்சிருக்கிறாங்க, கர்த்தர் என்று சொல்லி கனம் வச்சிருக்கிறாங்க, உண்மைதான். ஆனா ஆண்டவர் அவர்களுக்குள்ளாக இருந்த மோசேயை பார்த்து சொல்றாரு, உன்னோடு கூட இருக்கிற ஜனங்கள் உன்னோடு கூட இருந்து நான் செய்கிற பயங்கரமான காரியங்களை அவங்க பார்ப்பாங்க. உன்னோடு இருந்து நான் செய்வேன், அவர்கள் அதை பார்ப்பார்கள். ஹல்லேலூயா. அவர் சொல்றாரு பாருங்க, நான் உன்னோடு கூட இருந்து பெரிய காரியங்களை, பயங்கரமான காரியங்களை செய்வேன். ஆனா அவங்கெல்லாம் யாரு? அவங்கெல்லாம் பார்வையாளர்கள். ஆனா நீ தான் செயல்படுத்துகிறவன். ஹல்லேலூயா. அப்போ ஒரு மனுஷன் அல்லது ஒரு மனுஷி தேவன் மேல அன்பா இருந்தால் கர்த்தர் அவர்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார், பயங்கரமான காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா. மோசே கொண்டு செய்த காரியங்கள் நமக்கு தெரியும். எவ்வளவு காரியங்கள். எகிப்துல பத்து வாதைகள் செய்தார் அவர் மூலமாக. அடுத்து கண்மேலே அடிச்சான், தண்ணீர் வந்தது. இன்னும் எவ்வளவு காலம் அவன் செங்கடலை நோக்கி கையை நீட்டினான், அந்த கோலை நீட்டினான், செங்கடல் இரண்டாய் பிளந்தது. இதெல்லாமே பயங்கரமான காரியங்கள். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவனை கொண்டுதான் அதை செய்தார் அவர். ஆரோனும் ஆசாரியனா இருந்தான், மோசேக்கு துணை செய்கிறவனா இருந்தான். ஆரோனை கொண்டு செய்யல. இன்னும் நிறைய பேர் இருந்தாங்க அந்த நாட்கள்ல. ஆனால் எவர்கள் அன்பு கூர்ந்தார்களோ அவர்களுக்காக பெரிய காரியங்களை செய்தார், அவர்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்தார். அல்லேலூயா. எனவே கண்மான தேவனுடைய பிள்ளைகள் நல்லா புரிஞ்சுக்கங்க. நீங்க வெறுமனே ஏதோ பாரம்பரியமா என் குடும்பம் பாரம்பரியமா கிறிஸ்தவ குடும்பம் என்பதினால நாம் சபைக்கு வரலாம் இவ்வளவு நாட்கள், அல்லது தேவன் எனக்கு இப்படிப்பட்ட நன்மை செய்தார், என்னை ஆசீர்வதித்தார், நான் சகல விதத்தில் என்னை இப்போ ஆசீர்வதித்து வைத்திருக்கிறார், எனக்கு தேவையானதெல்லாம் தருகிறார் என்பதற்காக நீங்க சபைக்கு வரலாங்க. ஆனா எல்லாவற்றையும் பார்க்கலும் தேவன் விரும்புகிற ஒரு மனுஷன் எப்படி இருக்கணும்னு அவர் விரும்புகிறார் என்றால், அவன் தன்மேல் அன்பு வைக்கிற மனுஷனா இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. அன்பு வைக்கிற மனுஷர்களுக்காக அவர் போராடுகிறார், அவர் போர் செய்கிறார்.